பல்வேறு பரபரப்புக்கு மத்தியில் அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டம் இன்று நடந்து முடிந்திருக்கிறது. OPS அதிமுக கனவு இன்றுடன் காலியாகிவிட்டது. ஆவேசமாக பேசிய CV Shanmugam, அறிவுரை வழங்கிய வேலுமணி, தலைவர்களின் பேச்சை கண்டு ரசித்த எடப்பாடி பழனிசாமி, திமுகவை கடுமையாக எச்சரித்த எடப்பாடி, புதுவிதமான தீர்மானம் நிறைவேற்றிய அதிமுக தலைமை, எழுச்சி பெறுமா அதிமுக? செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் என்ன நடந்தது? வாருங்கள், இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்பாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கம். பல்வேறு அரசியல் சூழலுக்கு மத்தியில் வான வேடிக்கையுடன் வானகரத்தில் அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டம் இன்று நடந்து முடிந்திருக்கிறது. கடந்த ஒரு வார காலமாகவே மிகுந்த பரபரப்பாக காணப்பட்ட அதிமுக தலைமை தொண்டர்கள் மத்தியில் இன்று அமைதியான முறையில் கூட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. ஏன் பரபரப்பு என்றால், OPS இணைத்துக் கொள்ள எடப்பாடி சம்மதித்து விட்டார். இல்லை என்றால் செயற்குழு கூட்டத்தில் மிகப்பெரிய கலோபரம் நடக்கும் என்று பத்திரிகையில் பல செய்திகள் பலவிதமாக வந்தது. CV Shanmugam ஒரு பக்கம் எடப்பாடியை எதிர்க்க போகிறார், தங்கமணி ஏற்கனவே எதிர்த்து கொண்டு இருக்கிறார் என்று புது புது விதமான வியூகங்கள் தமிழகத்தில் பரவி வந்தது. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தான் இன்று அதிமுகவின் செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. திரு CV Shanmugam அவர்கள் செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் எடப்பாடிக்கு எதிராக பொங்கி எழுவார் என்று எதிர்பார்த்த சூழலில் அவர் பொங்கியது வேறு விதமாக தான் இருந்தது. அவர் மைக்கு பிடித்தவுடன், நான் தங்கமணி வேறு கட்சிக்கு பயணிக்க போகிறோம், யார் சொன்னது, இது என்னுடைய கட்சிடா, நான் எங்கே போவேன் என்று ரொம்ப மிகுந்த ஆவேசமாக திரு CV Shanmugam அவர்கள் பேசினார். ஏனென்று சொன்னால், ஏற்கனவே திரு CV Shanmugam அவர்கள் ஜெயலலிதா அவர்களின் நினைவு நாளை புறக்கணித்திருந்தார். திரு செங்கோட்டையன் அவர்களை கருத்தை பிரதிபலிக்கும் வகையில் பேசிக்கொண்டும் வந்தார். அதைத் தொடர்ந்துதான் அவர் மீது பல்வேறு விமர்சனங்கள் வந்தது. அதுக்கெல்லாம் ஒரு முடிவுரையாக இன்றைய செயற்குழுவில் திரு CV சண்முகத்தின் பேச்சு அமைந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பல்வேறு எதிர்பார்ப்புக்கு மாற்றாக எடப்பாடி அவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி அளிக்கும் வகையில் தான் திரு CV சண்முகத்தின் பேச்சு அமைந்திருக்கிறது. எதிரிகள் துரோகிகள் வெளியே இருக்கிறார்கள், உடன் இருக்கக்கூடிய துரோகிகளை கண்டறிந்து களை எடுக்கக்கூடிய நேரம் இது என்று அவர் பேசியது வியப்பாக தான் இருந்தது. அதை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கைத்தட்டி ரசித்த காட்சிகள் அதிமுக தொண்டர்களுக்கு மிகுந்த உற்சாகம் அளிக்கும் வகையில் தான் இருந்தது. அதைத் தொடர்ந்து திரு வேலுமணி அவர்கள் பேசுகையில் அதிமுக தொண்டர்களுக்கு பொறுமையாக மிகுந்த அக்கறையுடன் அறிவுரையான ஒரு பேச்சை தான் வழங்கினார். ஏனென்று சொன்னால், SIR பணியில் திமுக ஒரு பக்கம் எதிர்த்து கொண்டு மறுபக்கம் கடுமையாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உரிய வாக்குகளை பத்திரப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அவர் பேசியது வியப்பாக இருந்தது. அதிமுக தொண்டர்களும் வரக்கூடிய நாட்களில் மிக கடுமையாக வாக்காளர் திருத்த பணியில் ஈடுபட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அது மட்டுமல்லாமல், நாம் 50 பேர் இருக்கிறோம் பலமானவர்கள் என்று நாம் நினைக்க கூடாது. திமுக சேர்ந்தவர்கள் 2 பேர் இருந்தா கூட கடைசி வரை பூத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் 50 பேர் இருந்தாலும் அஜாக்கிரதையாக இருக்கிறோம் என்று அதிமுக நிர்வாகிகளுக்கு அறிவுரை வழங்கும் விதமாக அவரது பேச்சு இருந்தது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது அதிமுக தொண்டர்கள் மிகுந்த ஆரவாரத்துடன் உற்சாகத்துடன் காணப்பட்டனர். பேசிய முடித்த பிறகுதான் அதிமுக தொண்டர்கள் இது வழக்கம் போலான பேச்சு என்று அமைதியாகினர். அவரது பேச்சில் எந்த விதமும் புதுவிதமான கருத்துக்களோ புதுவிதமான முடிவுகளோ தென்படவில்லை என்று அதிமுக நிர்வாகிகளும் வருத்தப்பட்ட காட்சிகள் நாம் பார்த்தோம். 2026 எந்த கொம்பன் வந்தாலும் அதிமுக அமைக்கக்கூடிய ஆட்சியை தடுக்க முடியாது. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று அவர் பேசியது கூட்டணி கட்சிகளுக்கிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியாக அளிக்கும் விதத்தில்தான் அமைந்தது. முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் கடுமையாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விமர்சனம் செய்தார். அதிமுக செயற்குழு கூட்டத்தில் பிரிந்து சென்றவர்களுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தால் அதிமுகவில் மீண்டும் இணைத்துக் கொள்ளப்படும், ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்று ஏற்கனவே பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது. OPS அவர்களும் இணைய போகிறார் என்று பேசப்பட்டது. அப்படி எந்த விதமான தீர்மானமும் அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்படவில்லை. திரு OPS அவர்கள் கூட இன்று பத்திரிகையாளர் சந்திப்பில் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்றுதான் அதிமுக தொண்டர்கள் விரும்புகிறார்கள். தமிழ்நாடு நல்லா இருக்க வேண்டும் என்றால் ஒருங்கிணைந்த அதிமுகவை தான் மக்கள் விரும்புகிறார்கள் என்று அவர் பேசினார். அதிமுகவில் இன்று 16 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு இருக்கின்றன. அதில் வழக்கம் போல அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது. அதிமுக தலைமையில்தான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை தலைமை தாங்கும் என்றும், கூட்டணி குறித்து முடிவெடுக்க முழு அதிகாரம் எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்கப்படுகிறது என்றும், மதுரை கோவை மெட்ரோ திட்டத்திற்கு மத்திய அரசாங்கம் அனுமதி அளிக்க வேண்டும் என்றும், மழைக்காலத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணம் வழங்காத ஸ்டாலின் அவர்களை கடுமையாக கண்டிப்பதாகவும், விவசாயிகளின் கண்ணீரை துடைக்க வேண்டும் என்றும், தமிழ்நாட்டிற்கு எந்தவித முதலீடும் இல்லாமல் தொழிலாளர்களை கஷ்டப்படுவதாகவும், அந்த 4.5 ஆண்டு ஆட்சி காலத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து விட்டதாகவும், தொடர் கொலை கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்து விட்டதாகவும், மதுரை மேயரை ராஜினாமா செய்யும் அளவிற்கு ஊழல் நடைபெற்று இருப்பதை கண்டிப்பதாகவும், நீட் விலக்கென்று பொய் வாக்குறுதி அளித்த திமுகவை கண்டித்தும், நீதித்துறையை எதிர்க்கும் திமுகவை கண்டிப்பதாகவும் பல்வேறு தீர்மானங்கள் இன்று நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. தமிழக மக்களே எதிர்பார்த்த பிரிந்தவர்களுக்கு இடமளிக்கும் தீர்மானம் இன்று இயற்றப்பட்ட தீர்மானத்தில் இடம்பெறவில்லை என்பது அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் மிகுந்த மன உளைச்சலில் இருக்கிறார்கள். இதற்குண்டான முடிவு விரைவில் தெரிய வரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட. இன்று செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் சம்பிரதாய நிகழ்வு போன்றுதான் நடந்திருப்பதாகவும், திரு எடப்பாடி பழனிசாமி மேல் இருக்கும் விமர்சனத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தான் இந்த செயற்குழு கூட்டம் ஏற்பாடாக இருப்பதாக திமுகவின் RS Bharathi அவர்கள் இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பில் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். மீண்டும் அதிமுக தேர்தல் களத்தில் எதிர்கொள்ளுமா, மீண்டும் அதே வலிமையுடன் என்பது வரக்கூடிய நாட்களில் தலைவர்களின் தொண்டர்களின் செயல்பாடு அமைவதை பொறுத்து தேர்தல் களம் சூடு பறக்கும். நன்றி.